தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம்.
உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலையில் வந்துள்ள இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம்.
முதலமைச்சர் ஜெர்மனி மற்றும் லண்டன் நகரங்களுக்கு சென்று லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியார் உருவப்படம் திறந்தது. அவர் இன்று சென்னை விமான நிலையம் வந்து இறங்கி உரையாற்றினார். இது தொடர்பாக ஆசிரியர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் உச்சி மோந்து தாய் கழகம் வரவேற்கிறது என்ற தலைப்பில் ஆசிரியர் எழுதினார். இதில் குறிப்பாக அறியாமை புதைக்கப்பட்டு சுயமரியாதை விதைக்கப்பட்டு கொள்கை முதலீடுகளை செய்து வந்திருக்கிறார் என ஆசிரியர் முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்தை பாராட்டி அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
ஒன்றிய பாஜக அரசின் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வெளியிட்டுள்ள காவி வரைவு அறிக்கையை கண்டித்து திராவிட மாணவர் கழகம் சார்பில் இன்று சென்னை மற்றும் முக்கிய மாவட்டங்களில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு திராவிட மாணவர் கழக மாநில துணை செயலாளர் சேப்பே தொண்டரம் அவர்கள் தலைமை வகித்தார். திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் மாணவிகு கவிஞர் கலிப்பூங்குன்றன், பொதுச் செயலாளர் வி அன்புராஜ், பொருளாளர் வி குமரேசன், துணை பொதுச் செயலாளர் ச பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் மற்றும் முக்கிய பொறுப்பாளர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையை நிகழ்த்தினார்கள்.
இன்றைய தலையங்கத்தில் முக்கியமாக யூஜிசி அமைப்பு புதிய ஒரு திட்டத்தை திணித்துள்ளது. ஏற்கனவே புதிய கல்விக் கொள்கை என்ற ஒன்றை மத்திய அரசு கொண்டு வந்து சாமானிய மக்களின் கல்விக்கு வேட்டு வைத்துள்ளது. இது ஒரு படி மேலே போய் பல்கலைக்கழக மானியக்குழு மீண்டும் ஒரு புதிய புதிய திட்டத்தை கொண்டு வந்து மக்களின் கல்வியை எவ்வாறு நெருக்கடி கொடுத்து அச்சூழலை மிகவும் மோசமாக்கும் வகையில் செயல்பட்டு வருகிறது என்று இன்றைய தலையங்கம் விடுதலையில் தெளிவாக எடுத்துரைக்கிறது.
முல்லை பெரியாறு அணை உருவாக காரணமாக இருந்த பென்னி குவிக் குடும்பத்தினரை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து உரையாற்றினார். இங்கிலாந்தில் பென்னி குவிக் சிலை நிறுவுவதற்கு காரணமாக இருந்த முதலமைச்சர் அவர்களை அக்குடும்பத்தினர் பாராட்டினர், வாழ்த்து தெரிவித்தனர்.
அமெரிக்காவுடனான உறவு சீர்குலையக்கூடாது என்று அகிலேஷ் யாதவ் கூறியிருக்கிறார். குறிப்பாக சமீப காலமாக இந்தியா தனது நடுநிலை கொள்கையை விட்டு விலகி பக்க சார்பை கடைபிடித்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா ஒரு ஜனநாயக நாடு. அந்த நாட்டோடு நாம் எப்போதுமே உறவை மேம்படுத்த வேண்டும். அந்த உறவை சீர்குலைக்க இடம் கொடுக்கக்கூடாது என்று அகிலேஷ் யாதவ் தனது அறிக்கையில் கூறியுள்ளார்.
மராட்டியத்தில் விநாயகர் சிலை கரைப்பின் போது ஒன்பது பேர் பலியாகினர், பனிரெண்டு பேரை தேடி வருகின்றனர்.
வாக்கு திருட்டுக்கான முக்கிய ஆதாரத்தை தேர்தல் ஆணையம் மறைக்கிறது என்று காங்கிரஸ் இயக்க தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே கூறியுள்ளார். பொதுவாக கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஹரியானா இந்த மூன்று தேர்தலில் நடந்த வாக்கு திருட்டு குறித்து ராகுல் காந்தி விரிவாக கூறியதையே அவர் மேற்கோள் காட்டி, இனி மேலும் இது போன்ற மோசடிகளில் ஈடுபடுவதற்காக ஆதாரத்தை தேர்தல் ஆணையம் மறைக்கிறது என்று கார்கே கூறியுள்ளார்.
திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை கூறினால் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறலாம் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
பெரியார் இந்தியாவை ஆளப்போகிறார், ஆசியாவை ஆளப்போகிறார். மதுரையில் நடைபெற்ற பெரியார் உலக நிதியளிப்பு மாநாட்டில் கழகத் தலைவர் உரை.
சென்னை கிண்டியில் வரும் பதினோராம் தேதி சிறுதானிய உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி வழங்கப்படுகிறது. சிறுதானிய ஊட்டச்சத்து மாவு மிக்ஸ், சிறுதானிய இட்லி மிக்ஸ், பலதானிய லட்டு, ராகி அடை மிக்ஸ், முறுக்கு மிக்ஸ் போன்றவற்றை தயாரிக்க கற்றுக் கொடுக்கப்படும் என தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக தகவல் மற்றும் பயிற்சி மைய தலைவர் ஏ டி அசோக் வெளியிட்டுள்ளார்.
சிறந்த உள்கட்டமைப்பு, அமைதியான சூழல் காரணமாக தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகள் குவிகிறது. குறிப்பாக சமீபத்தில் வெளிநாடுகளுக்கு லண்டன் மற்றும் ஜெர்மன் சென்று வந்த முதலமைச்சர் அதிக முதலீடுகளை ஈர்த்து வந்துள்ளார். தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள மிகவும் அமைதியான சூழல் தொழில் முதலீடை ஈர்ப்பதற்கு சாதகமாக உள்ளது. இதன் காரணமாக பல தொழில் முதலீடுகள் தமிழ்நாட்டில் குவிவதற்கு வாய்ப்பு உள்ளது என்று முதலமைச்சர் பெருமிதமாக கூறியுள்ளார்.
முதியோர்கள் கீழே விழுவதை தடுக்க மருத்துவ ஆலோசனையும், உயர் இரத்த அழுத்தம் வராமல் தடுக்க என்னென்ன உணவுகளை சாப்பிடலாம் என்ற செய்தியும் இன்றைய மருத்துவ தகவலில் இடம்பெற்றுள்ளன.
நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் தற்போது எல்லா தமிழகம் முழுவதும் நடந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த முகாமில் இதுவரை ஐம்பத்தி நாலாயிரம் பேர் பயன்பெற்றுள்ளனர் என்று புள்ளிவிவரங்கள் குறிப்பிடுகிறது.
ஜாதி பெருமை நூல் அறிமுக விழா வருகின்ற பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் தலைமையில் dravidar kazhagam, பகுத்தறிவாளர் கழகம், பெரியார் நூலக வாசகர் வட்டம் சார்பில் நடைபெறுகிறது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகள், அறிக்கைகள், மருத்துவ தகவல்கள் போன்ற பல செய்திகள் இன்றைய விடுதலையில் வந்துள்ளன. வாசகர்கள் அவற்றை படித்து தெரிந்து கொள்ளவும். நன்றி.
நன்றி, வணக்கம்.